ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மீட்பரின் காவியம் பாகம் ஐம்பத்தி ஒன்பது சொல்லும் செயலும் நிகழ்ச்சி பற்றி பார்ப்போம். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் ஏழு, இறை வார்த்தைகள் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி மூன்று வரை. நிகழ்ச்சிக்கு போகலாம். எல்லாமே கடவுளுடைய சித்தத்தினால் ஆளப்படுகிறது என்றால் மனிதருடைய தவறுகளும் அந்த சித்தத்தினால் விரும்பப்பட்டவை தானே என்று காலையில் என்னிடம் சொன்னார்கள். இது ஒரு தப்பறை, மிக பரவலாக காணப்படும் தப்பறை. தன் மகன் குற்றமுள்ளவனாக இருக்க வேண்டும் என்று எந்த தகப்பனாவது விரும்ப முடியுமா? முடியாது. அப்படி இருந்தும் சிலருக்கு குடும்பங்களில் தகப்பன் நீதியுடையவராய் இருந்தாலும் சில மகன்கள் குற்றவாளிகள் ஆகிறதை நாம் காண்கிறோம். அந்த தகப்பன் அவர்கள் செய்ய வேண்டிய நல்லவற்றையும் விலக்க வேண்டிய தீமைகளையும் சுட்டி காட்டவே செய்கிறான். நியாயமான எந்த மனிதனும் ஒரு தகப்பன் தன் பிள்ளைகளை தீமை செய்ய தூண்டுவதாக குற்றம் சாட்ட மாட்டான். கடவுளே தகப்பன், மனிதர்கள்தான் மகன்கள். அவர் நல்லவற்றை சுட்டிக்காட்டி கூறுகிறார், இதோ உங்கள் நன்மைக்காகவே உங்களை இந்த சந்தர்ப்பங்களில் வைக்கிறேன். அதை போன்றே தீயோனும் அவனுக்கு சேவகம் செய்யும் மனிதர்களும் துரதிருஷ்டங்களை மனிதருக்கு கொண்டு வரும்போது கடவுள் கூறுகிறார், இந்த வேதனையான வேளையில் நீங்கள் நடந்து கொள்ள வேண்டிய முறை இதுவே. அப்படி செய்வதினால் இந்த துரதிருஷ்டம் நித்திய நன்மைக்காக உங்களுக்கு பயன்படும். அவர் உங்களுக்கு ஆலோசனை கூறுகிறார், ஆனால் கட்டாயப்படுத்த மாட்டார். ஆதலால் ஒருவன் கடவுளின் விருப்பம் என்னவென்பதை அறிந்து அதற்கு நேர் எதிரிடையான காரியங்களை செய்ய விரும்பினால் இந்த நேர் எதிரான காரியம் கடவுளுடைய விருப்பம் என்று நாம் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. கடவுளின் விருப்பத்தை நேசியுங்கள்.
உங்களுடைய விருப்பத்தை விட அதிகமாக அதை நேசியுங்கள். உலகத்தின் கவர்ச்சிகளுக்கும் வல்லமைக்கும் உடலுக்கும் பசாசுக்கும் எதிராகவே அதை பின் செல்லுங்கள். அவற்றிற்கும் ஒரு விருப்பம் இருக்கிறது. இதோ நான் உங்களுக்கு சொல்கிறேன், அப்படிப்பட்ட விருப்பங்களுக்கு பணிகிறவன் மிகவும் நிர்பாக்கியனாய் இருக்கிறான். நீங்கள் என்னை மெசையா என்றும் ஆண்டவர் என்றும் அழைக்கிறீர்கள், என்னை நேசிப்பதாகவும் சொல்கிறீர்கள், என்னை புகழ்கிறீர்கள். நீங்கள் என்னை பின் செல்கிறீர்கள். அதுவே உங்களுக்கு நேசமாக தெரிகிறது. ஆனால் இதோ நான் உங்களுக்கு சொல்கிறேன், உங்களில் எல்லாரும் என்னுடன் மோட்ச ராஜ்யத்திற்கு வரமாட்டீர்கள். மேலும் என் மிக முந்தைய சீடர்களிலும் மிக பிந்தைய சீடர்களிலும் சிலர் ராஜ்யத்தை அடைய மாட்டார்கள். ஏனென்றால் பலர் தங்களுடைய விருப்பத்தை அல்லது உடலின் விருப்பத்தை, உலகின் விருப்பத்தை, பசாசின் விருப்பத்தை நிறைவேற்றுவார்கள். ஆனால் என் பிதாவின் விருப்பத்தை நிறைவேற்ற மாட்டார்கள். என்னை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரே என்று சொல்கிறவர்கள் அல்ல, என் பிதாவின் விருப்பத்தை நிறைவேற்றுபவர்களே மோட்ச ராஜ்யத்திற்குள் நுழைவார்கள். அவர்கள் மாத்திரமே கடவுளுடைய ராஜ்யத்தை வந்தடைவார்கள். உங்களோடு இப்பொழுது பேசுகிற நான் ஆயனாக இருந்த பிறகு நீதிபதியாய் இருக்கும் நாள் வரும். இப்பொழுதுள்ள தோற்றம் உங்களை ஏமாற்றாதிருக்கட்டும். இப்பொழுது என்னுடைய ஆயனுக்குரிய கோல் சிதறி போன எல்லா ஆன்மாக்களையும் சேகரிக்கிறது. சத்தியத்தின் மேய்ச்சல் நிலங்களுக்கு வரும்படி அன்போடு அழைக்கின்றது. பின்னால் இந்த ஆயனின் கோலானது நீதிபதியான அரசனின் செங்கோல் ஆகும். என் அதிகாரமும் முற்றிலும் வேறாக இருக்கும். அப்போது நான் கருணையுடன் அல்ல, தணிக்க முடியாத நீதியோடு சத்தியத்தால் உணவு ஊட்டிய ஆடுகளையும் சத்தியத்துடன் தப்பறைகளை கலந்து அல்லது தப்பறையை மட்டுமே உணவாக கொண்டவர்களையும் பிரிப்பேன். அதை முதலில் ஒரு தடவையும் அதன் பின் இன்னொரு தடவையும் செய்வேன். நீதிபதியின் முன்பாக முதல் தடவை வருவதற்கும் இரண்டாம் தடவை வருவதற்கும் நடுவில் தங்களை சுத்திகரித்துக் கொள்ளாதவர்களுக்கு ஐயோ கேடு! அவர்களால் தங்கள் நஞ்சிலிருந்து தங்களை சுத்திகரித்துக் கொள்ள முடியாது. மூன்றாம் இனத்தவர் தங்களை சுத்திகரிக்க மாட்டார்கள். எந்த வேதனையும் அதை சுத்திகரிக்க இயலாது. அவர்கள் தப்பறையை தவிர வேறெதையும் விரும்பவில்லை. ஆகவே அவர்கள் தப்பறையிலேயே இருக்கட்டும். அப்படி இருந்தாலும் அவர்களுள் சிலர், ஆண்டவரே, உம்முடைய நாமத்தால் நாங்கள் தீர்க்க தரிசனம் சொல்லவில்லையா? உம்முடைய நாமத்தால் பேய்களை துரத்தி பல புதுமைகளை செய்யவில்லையா என்று முறையிடுவோர் இருப்பார். அப்போது நான் மிக தெளிவாக அவர்களுக்கு சொல்வேன், ஆம், நீங்கள் இல்லாத முறையில் இருக்கிறதாக காணப்படும் பொருட்டு என் நாமத்தால் உங்களை மூடிக்கொள்ள துணிவு கொண்டீர்கள். சாத்தானுடன் இருந்த உங்கள் வாழ்வு இயேசுவுடன் வாழ்தல் என்று கருதப்பட விரும்பினீர்கள். ஆனால் உங்கள் செயல்களின் பலனாலேயே நீங்கள் குற்றம் சாட்டப்படுகிறீர்கள். நீங்கள் ரட்சித்த ஆன்மாக்கள் எங்கே? உங்களுடைய தீர்க்க தரிசனங்கள் எப்போது நிறைவேறின? உங்களுடைய பேயோட்டுதல்களின் பலன் என்ன? உங்கள் வழி தவறுதல்களில் உங்கள் பங்காளி யார்? ஓ, என் எதிரி உண்மையாகவே சக்தி உள்ளவன்தான். ஆனால் அவன் என்னை விட வல்லமை உள்ளவன் அல்ல.
நீங்கள் ஆன்மாக்களை கொள்ளையிடவே அவன் உதவினான். உங்களின் காரணத்தினால் பதிதத்தால் வாரி செல்லப்பட்டவர்களின் வட்டாரங்கள் விரிவடைந்துள்ளன. உண்மைதான், நீங்கள் அதிசயங்களை செய்தீர்கள். அவை கடவுளின் உண்மையான ஊழியர்கள் செய்தவற்றை விடவும் பார்வைக்கு பெரிதாக தோன்றின. அவர்கள் மேடையில் நடித்து ஜன கூட்டங்களை பிரமிக்க வைக்கிறவர்கள் அல்ல. ஆனால் அவர்கள் சம்மனசுகளை ஆச்சரியத்தில் மூழ்கச் செய்யும் அளவிற்கு தாழ்ச்சி உடையவர்கள், கீழ்ப்படிதல் உடையவர்கள். என் உண்மையான ஊழியர்கள் தங்கள் பரித்தியாகங்களால் இல்லாதவைகளின் தோற்றங்களை உண்டாக்க மாட்டார்கள். மாறாக இருதயங்களிலிருந்து அவற்றை துடைத்தெடுப்பார்கள். அவர்கள் மனிதர்கள் மேல் தங்களை தானே திணிக்க மாட்டார்கள். ஆனால் மனிதர்களின் ஆன்மாக்களுக்கு கடவுளை காட்டுவார்கள். அவர்கள் பிதாவின் விருப்பத்தை நிறைவேற்றி மற்றவர்களையும் அதற்கு கொண்டு வருவதை அன்றி வேறெதையும் செய்ய மாட்டார்கள். ஒரு அலை அதற்கு முந்தைய அலையை தள்ளுவது போலும் அதற்கு பிந்தைய அலையை இழுப்பது போலும் அது இருக்கும். அவர்கள் தங்களை அரியாசனத்தில் வைத்து பார் என்று சொல்ல மாட்டார்கள். என் மெய்யான ஊழியர்கள் நான் சொல்வதை செய்கிறார்கள். வேறு எதை பற்றியும் நினைக்க மாட்டார்கள். அவர்களுடைய செயல்கள் என்னுடைய தப்பாத சமாதானத்தினுடையவும் கருணையினுடையவும் ஒழுங்கினுடையவும் அடையாளத்தை கொண்டிருக்கும். ஆதலால் அவர்கள் என் ஊழியர்கள் என்று உங்களுக்கு நான் கூற முடியும். ஆனால் உங்களை நான் அறியேன். தீமையை செய்கிற நீங்கள் எல்லாரும் என்னை விட்டு அகன்று போங்கள் என்பேன். அது அஞ்சத்தக்க வார்த்தையாய் இருக்கும். அதற்கு தகுதியாகாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். வேதனையாய் இருந்தாலும் கீழ்ப்படிதலின் பாதை வழியே மோட்ச ராஜ்யத்தின் மகிமையை நோக்கி செல்லுங்கள்.
அன்பார்ந்தவர்களே, ஆன்மீக தேடல் மீட்பரின் காவியம் பாகம் ஐம்பத்தி ஒன்பது சொல்லும் செயலும் நிகழ்ச்சி இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.